சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர்களின் புதிய கோரிக்கை, மத்திய அரசு சம்பளத்தை கணிசமாக உயர்த்துமா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நவீன சமூகத்தின் அதிகரித்து வரும் தேவைகள் மற்றும் செலவுகளுக்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் படிகளில் மாற்றங்கள் செய்வது தொடர்பான தேவையான பரிந்துரைகளை வழங்குவதற்காக மத்திய அரசு ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு ஊதிய குழுவை அமைக்கிறது. இந்த ஆண்டு 8வது ஊதிய குழுவை அமைப்பதற்கு அரசு ஒப்புதல் அளித்து அதன் பணிக்கான விதிமுறைகளையும், அதாவது TOR அங்கீகரித்துள்ளது. ஊழியர்களின் சம்பளம், படிகள், பொருத்துதல் காரணி மற்றும் பிற சலுகைகளை மறு ஆய்வு செய்து தேவையான மாற்றங்களை பரிந்துரைக்கவும், மேலும் திறமையானவர்களை அரசு பணிக்கு ஈர்க்கும் வகையில் ஒரு செயலாக்க திட்டத்தை வடிவமைக்கவும் அக்குழுவிற்கு 18 மாத காலக்கெடுவை நிர்ணயித்து அரசு உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் ஃபிட்மென்ட் காரணி குறித்து எந்த அறிவிப்பும் இல்லாதது குறித்து ஊழியர் சங்கங்கள் கவலை கொண்டுள்ளன. இன்றைய நவீன சமூகத்தின் அதிகரித்து வரும் தேவைகள் மற்றும் செலவுகளுக்கு ஏற்ப குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் கோருகின்றனர். அவர்களின் கோரிக்கைகள் என்ன? ஊழியர்களுக்கு அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு பாலமாக செயல்படும் தேசிய கூட்டு ஆலோசனை குழு, அதாவது NCJCM சமீபத்தில் ஒரு கூட்டத்தை நடத்தியது. இதில் ஊழியர்கள் சார்பில் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. குறிப்பாக குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. குறைந்தபட்ச ஊதியம் என்பது உணவு மற்றும் பாரம்பரிய தேவைகளுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படக்கூடாது என்று வாதிடப்பட்டது. குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிப்பதற்கு முன் சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று முன்மொழியப்பட்டது. இவை தற்போதைய வாழ்க்கை முறை மற்றும் தொழில்நுட்ப தேவைகளுக்கு ஏற்ப உள்ளன. மேலும் இந்த செலவுகளை சமாளிக்க ஊட்டச்சத்து குறைபாடுள்ள தற்போதைய சூழலில் பெரியவர்களின் கலோரி தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டும். உணவுடன் ஆடை மற்றும் பிற உணவு அல்லாத அத்தியாவசிய பொருட்களின் செலவுகளும் சேர்க்கப்பட வேண்டும். அரசு ரேஷன் கடைகள் மற்றும் கூட்டுறவு நுகர்வோர் கடைகளில் உண்மையான சில்லறை விலைகள் இருக்க வேண்டும். பண்டிகைகள் மற்றும் பிற சமூக நிகழ்ச்சிகளுக்கு கூடுதல் வசதிகள் வழங்கப்பட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக மொபைல் போன்கள் மற்றும் இணையம் போன்ற டிஜிட்டல் மற்றும் தொழில்நுட்ப தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். எனவே குறைந்தபட்ச ஊதிய சூத்திரத்தில் தொழில்நுட்பம் புறக்கணிக்கப்படக்கூடாது. ஏனெனில் அது ஒரு ஆடம்பர பொருள் என்பதை தாண்டி அத்தியாவசிய தேவையாகிவிட்டது. அதன்படி மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பணிக்கான விதிமுறைகள், அதாவது TOR 7வது ஊதிய குழுவை போலவே உள்ளன. தற்போது குறைந்தபட்ச ஊதியம் 1957 நடைபெற்ற 15வது இந்திய தொழிலாளர் மாநாட்டின், அதாவது ILC தரநிலைகளின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த தரநிலைகளின்படி ஒரு அரசு ஊழியர் அவரது மனைவி மற்றும் 14 வயதுக்குட்பட்ட 2 குழந்தைகள் அடங்கிய ஒரு குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் குறைந்தபட்ச ஊதியம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கொள்கை ஒரு ஆரோக்கியமான மற்றும் கண்ணியமான வாழ்க்கையை வழங்குகிறது. இதன் காரணமாக 8வது ஊதிய குழுவும் ஏறக்குறைய இதே கொள்கையை பின்பற்றும் என்பதற்கான அறிகுறிகள் தென்படுகின்றன. இருப்பினும் அன்றைய காலத்தின் தரநிலைகள் இன்றைய சூழ்நிலைகளுக்கு பொருந்தவில்லை என்பதால் அதை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.